வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். டாக்டர் MS Udayamoorthy எழுதின எண்ணங்கள். இந்த புத்தகத்துல எண்ணங்களோட பவர் பத்தி, அது எப்படி நம்ம லைஃப, ஏன் நம்ம பார்க்குற உலகத்தையே உருவாக்குதுன்னு டாக்டர் உதயமூர்த்தி சொல்றார். ஸோ இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா, அந்த சக்தி என்ன, அதை நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். டாக்டர் உதயமூர்த்தி பத்தி தெரியாதவங்களுக்கு, அவர் ஒரு சயின்டிஸ்ட், ப்ரொஃபசர், அமெரிக்கால பிசினஸ் பண்ணவர், அப்புறம் இங்க வந்து எழுத்தாளர், சோஷியல் ஆக்டிவிஸ்ட்னு பல விஷயங்கள் செஞ்சிருக்கார். தமிழ்நாட்டோட முன்னேற்றத்துல ரொம்ப அக்கறை உள்ளவர்.
ஆமா, குறிப்பா சொல்லணும்னா அந்த 70கள்ல தமிழ்நாட்டுல இருந்த ஒரு மாதிரி சோர்வான நிலைமை, ஒரு நம்பிக்கை இல்லாத சூழல் அவரை ரொம்ப யோசிக்க வச்சிருக்கு. விலைவாசி ஏறுது, வேலை இல்லாம இருக்காங்க, இதெல்லாம் பிரச்சனை தான். ஆனா உதயமூர்த்தி என்ன ஃபீல் பண்ணார்னா, உண்மையான பிரச்சனை வெளியல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கு. அந்த மனநிலை தான் காரணம்னு நினைச்சார்.
ஓஹோ.
அவர் சொல்றார், நம்ம மனோபாவம் தான் நம்ம வளர்ச்சிக்கு தடையா இருக்குன்னு அவருக்கு தோணுச்சு. ரொம்ப வேதனைப்பட்டதா சொல்றார். பாரதியார் கவிதை மாதிரி ஒரு எழுச்சி வேணும், மக்களோட மனப்பான்மைய மாத்தணும், புது எனர்ஜி கொடுக்கணும்னு நினைச்சார்.
அதுலேருந்து வந்ததுதான் இந்த புத்தகம்.
ஆமா, அந்த உந்துதல்ல உருவானதுதான் இந்த எண்ணங்கள்.
சரி, அப்போ அந்த மெயின் ஐடியாவுக்கு வருவோம். உதயமூர்த்தியோட கோர் பிலீஃப் என்னன்னா, எண்ணம் தான் எல்லாத்துக்கும் ஆணிவேர். எண்ணம் ரொம்ப பவர்ஃபுல். நம்ம நினைக்கிற ஒவ்வொரு நினைப்புக்கும் ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு அவர் ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரே, தோட்டம் மாதிரி.
நம்ம மனசு ஒரு தோட்டங்கிறாரு. எண்ணங்கள் வந்து நாம போடுற விதைகள். நீங்க நல்ல விதைய போட்டா மல்லிகை பூக்கும், ரோஜா பூக்கும். ஆனா கண்டுக்காம விட்டா
இருக்கஞ்செடி மாதிரி தேவையில்லாததெல்லாம் முளைக்கும்.
அதேதான். சோ என்ன மாதிரி எண்ணத்தை வளர்க்குறோங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
இதுல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு. அந்த விதை எப்படி பெருசா வளருதுன்னு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றாரே.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ரால்ஃப் வால்டோ எமர்சன் சொன்னதா அவர் சொல்றார், எண்ணம் அது முதல்ல வருது.
சரி.
அந்த எண்ணம் திரும்ப திரும்ப வரும்போது அது ஒரு நம்பிக்கையா மாறுது, நம்ம ஆழ் மனசுல பதியுது.
ஓகே, நம்பிக்கை.
அந்த நம்பிக்கை தான் நம்மள ஒரு செயலை, ஆக்ஷன் செய்ய வைக்குது. அந்த செயல் திரும்ப திரும்ப நடக்கும்போது அது பழக்கமா மாறிடுது.
பழக்கம்.
அந்த பழக்கங்களோட மொத்த உருவம்தான் நம்ம குணநலன், கேரக்டர். நம்ம யாருங்கிறத அதுதான் முடிவு பண்ணுது.
அப்போ இது சும்மா ஒரு நாள் யோசிக்கிறது இல்ல, ஒரு தொடர் நிகழ்வு மாதிரி போகுது.
கரெக்ட், ஒரு சங்கிலி மாதிரி. காந்தி, நேரு, அண்ணா, காமராஜர் மாதிரி பெரிய தலைவர்கள் எல்லாம் இப்படிதான் உருவானாங்கன்னு உதயமூர்த்தி சொல்றாரு. அவங்களோட அந்த தீவிரமான எண்ணம், குறிக்கோள், விடாமுயற்சி, அதுதான் காரணம்.
நாம சில சமயம் சும்மா லக்குன்னு சொல்லிடுவோம் இல்லையா?
ஆமா, ஆனா அதுக்கு பின்னாடி இந்த எண்ணங்களோட உழைப்பு, அதோட சக்தி இருக்கு.
சரி, இந்த எண்ணங்களுக்கு நிஜமாவே இவ்ளோ பவர் இருக்கா? இது சும்மா சைக்காலஜியா, இல்ல உண்மையிலே நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை பாதிக்க முடியுமா?
உதயமூர்த்தி இதுக்கு சில ஆச்சரியமான உதாரணங்கள் சொல்றாரு.
ஆமாம், சொல்றார். மனசோட சக்திக்கு அவர் குடுக்கிற சில எக்ஸாம்பிள்ஸ் நம்மள யோசிக்க வைக்கும். இதுக்கு மைண்ட் ஓவர் மேட்டர்னு சொல்லலாம். இல்ல நம்பிக்கை தான் ரியாலிட்டியை உருவாக்குதுன்னு சொல்லலாம்.
சொல்லுங்களேன்.
உதாரணமா அந்த கிளீஃப் பாக்ஸ்டர் செஞ்ச பாலிகிராஃப் டெஸ்ட். ஒரு செடியோட இலையில பாலிகிராஃப் கருவியை கனெக்ட் பண்ணிட்டு அந்த இலையை எரிக்கணும்னு பாக்ஸ்டர் மனசுல நினைச்சாராம். அவர் நிஜமா எரிக்கவே இல்ல. ஆனா நினைச்ச மாத்திரத்திலேயே அந்த செடி ஒரு மாதிரி பதட்டமான சிக்னல் கொடுத்ததா அந்த மெஷின் காட்டியிருக்கு.
அட, நம்பவே முடியலையே.
வெறும் எண்ணத்துக்கா? ஆமா. இது என்ன காட்டுதுன்னா, எண்ணங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு, அத மத்த உயிர்களால உணர முடியுதுன்னு காட்டுது.
செடிக்கே இப்படின்னா மனுஷங்களுக்குள்ள நம்பிக்கை எப்படி வேலை செய்யுது? அதுக்கு ஏதாவது சொல்றாரா?
சொல்றாரே, அந்த கத்தோலிக்க பாதிரியார் சமாதி கதை. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் சமாதிக்கு போனா வியாதி குணமாகும்னு ஒரு நம்பிக்கை.
நிறைய இடங்கள்ல இப்படி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, ஆயிரக்கணக்கான பேர் போயிருக்காங்க. கண் தெரியாதவங்க, நடக்க முடியாதவங்க நிறைய பேர் குணமாகி இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஊன்றுகோலோட போனவங்க அதை அங்கேயே விட்டுட்டு வந்திருக்காங்க.
இது எப்படி சாத்தியம்? முழுக்க முழுக்க அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை, அதுதான் காரணம். நம்ம பிளேசிபோ எஃபெக்ட்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா, மருந்து நம்பி வெறும் தண்ணிய குடிச்சா கூட சில சமயம் வேலை செய்யும்னு சொல்வாங்களே.
அதேதான், அந்த நம்பிக்கை தான் அங்க வேலை செய்யுது. நம்ம ஊர்ல தீமிதி கூட அப்படித்தானே? நெருப்பு மேல நடக்கிறாங்களே, அந்த நம்பிக்கை தான் காப்பாத்துதா?
நிச்சயமா, அதுவும் ஒரு தீவிரமான நம்பிக்கை தான். சுவாமி ராமான்னு ஒருத்தர் தன் இதய துடிப்பையே கொஞ்ச நேரம் நிறுத்தி காட்டினாராம், யோக சக்தி மூலமா. இது எல்லாமே மனசோட பவர, நம்பிக்கையோட வலிமைய காட்டுது.
அப்போ இந்த உதாரணங்கள்லாம் என்ன சொல்ல வருது? நம்ம எண்ணம் சும்மா மனசோட நிக்கிறது இல்லையா?
இல்லவே இல்ல, அது நம்ம உடம்பையே பாதிக்குது. சிம்பிளா சொன்னா, கோபம் வந்தா ஜீரணம் ஆகாது, பயம் வந்தா கை கால் நடுங்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
மன அழுத்தம் ரொம்ப இருந்தா வயித்துல புண், அல்சர் வரும்னு டாக்டர்ஸே சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எப்படி நம்ம எண்ணம் உடம்ப பாதிக்குது?
அதுக்கு எது கற்பனை எது நிஜம்னு வித்தியாசம் பார்க்க தெரியாது. நாம எதை முழுசா நம்புறோமோ, எதை ரொம்ப தீவிரமா ஃபீல் பண்றோமோ, அதை நிஜமாக்க அது முயற்சி பண்ணும்.
ஓ, அப்படியா?
ஹிப்னாட்டிசம் பண்றாங்களே, அப்போ ஒருத்தரை கூப்பிட்டு நீங்க இப்ப ஐஸ்லாண்ட்ல இருக்கீங்க, ஒரே குளிர்னு சொன்னா அவங்க உண்மையிலேயே நடுங்க ஆரம்பிப்பாங்க. அவங்க உடம்பு அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்ணும். அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்.
அடேங்கப்பா. அப்போ நாம நம்ம ஆழ்மனச நமக்கு நல்லது செய்யற மாதிரி பயன்படுத்த முடியாதா? அந்த எமிலி கூ பத்தி சொல்றாரே, auto suggestion.
Correct, பயன்படுத்த முடியும். அதுதான் எமிலி கூ சொன்னா அந்த சுய கருத்துருவாக்கம், ஆட்டோ சஜஷன். அந்த வாசகம், நான் ஒவ்வொரு நாளும் எல்லா வகையிலும் மேல் மேலும் சிறந்து வருகிறேன்.
Day by day, in every way, I am getting better and better. ரொம்ப மெக்கானிக்கலா சொன்னா பத்தாது.
பத்தாது, உண்மையா நம்பணும், அந்த உணர்வோட சொல்லணும். அப்போ அது நம்ம மனநிலைய மாத்தும், அது வழியா நம்ம செயல்களையும் மாத்தும்னு உதயமூர்த்தி சொல்றார். நம்ம பண்ற பிரார்த்தனைகள் கூட ஒரு வகையில இப்படிதான் வேலை செய்யுது.
சரி, இந்த சக்தி எல்லாம் இருக்குன்னு ஓரளவுக்கு புரியுது. ஆனா இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருந்தா எப்படி?
நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் இதை எப்படி பிராக்டிக்கலா யூஸ் பண்றது? அதுக்கு உதயமூர்த்தி என்ன கைடன்ஸ் கொடுக்கறாரு?
அதுதான் முக்கியமான கேள்வி. முதல் ஸ்டெப் ஒரு தெளிவான குறிக்கோள், கோல் ஆர் பர்பஸ் வேணுங்கிறார் உதயமூர்த்தி.
குறிக்கோள், லட்சியம்.
ஆமா, அது இல்லாம வாழ்க்கை எப்படி? எங்க போறோனே தெரியாம ஓடுற மாதிரி. சும்மா என்னமோ ஓடுதுன்னு இல்லாம லைஃப்க்கு ஒரு டைரக்ஷன் வேணும்.
ரயில்வே ஸ்டேஷன்ல போய் எங்காவது ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டா எப்படி இருக்கும்?
அதேதான், எந்த ஊருக்கு போகணும்னு தெரிஞ்சாதான் போக முடியும். அவர் சொல்றாரு பாருங்க, ரிட்டையர் ஆன அப்புறம் எந்த குறிக்கோளும் இல்லாம இருக்கிறவங்க சீக்கிரமே டல் ஆயிடுறாங்க. ஆனா ராஜாஜி, பெரியார் மாதிரி ஆட்கள் கடைசி வரைக்கும் ஆக்டிவா இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருந்துச்சு.
சரி, குறிக்கோள் இருக்கு, அதை அடையறதுக்கு என்ன வேணும்னு சொல்றாரு?
மூணு விஷயங்கள் ஹெல்ப் பண்ணும்னு சொல்றாரு. ஒன்னு, கற்பனை வளம், இமேஜினேஷன். இது ரொம்ப முக்கியம்.
கற்பனையா? அது சும்மா பகல் கனவு மாதிரி இல்லையா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. நம்ம எண்ணங்கள் பெரும்பாலும் வார்த்தையா இல்லாம படங்களாட மனசுல வருதுன்னு உதயமூர்த்தி சொல்றாரு. இப்போ டைப்ரைட்டர்னு சொன்னா அந்த எழுத்து மனசுல வராது, அந்த மெஷினோட படம் தான் வரும்.
ஆமா, உண்மைதான்.
தாமஸ் எடிசன் கூட சொல்லிருக்காரு, நான் வார்த்தையா யோசிக்கிறதில்ல, படமா பாக்குறேன்னு. நெப்போலியன் போர்க்கள வியூகங்களை மனசுல படமா ஓட்டி பாப்பாராம்.
ஓஹோ.
சோ நாம அடைய விரும்புற ஒரு விஷயத்த, ஒரு புது வீடு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அத மனசுல தெளிவான படமா பார்க்கணும், விஷுவலைஸ் பண்ணணும்.
அந்த வீட்ல இருக்கிற மாதிரி.
ஆமா, அந்த வீட்ல நீங்க இருக்கிற மாதிரி, சந்தோஷமா வாழ்ற மாதிரி அதை இப்போதே உணரணும். இப்படி கற்பனை செய்யும்போது அது ஆழ் மனசுல ஆழமா பதியும்.
ஏன்னா அதுக்கு கற்பனை, நிஜம் வித்தியாசம் தெரியாது.
கரெக்ட். டாக்டர் பென்ஃபீல்ட்னு ஒருத்தர் மூளை அறுவை சிகிச்சை செய்யும்போது சில பகுதிகளை தூண்டி பார்த்தாரு. அப்போ பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் அதோட உணர்ச்சிகளோட அப்படியே அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சாம்.
அப்ப நம்ம அனுபவம், உணர்ச்சி எல்லாம் ஆழ் மனசுல ஸ்டோர் ஆகி இருக்கு.
ஆமா, அதை தூண்ட முடியும். அதனாலதான் கற்பனைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு.
சரி, அப்போ இலக்கை அடையணும்னா அதை கற்பனை செய்யணும், பாவனை செய்யணும்னு சொல்றீங்க. இத இன்னும் எப்படி பிராக்டிக்கலா செய்யலாம்?
அதுக்கு சில வழிகள் இருக்கு. ஒன்னு மனப்பயிற்சி, மென்டல் பிராக்டிஸ்.
Mental practice.
ஆமா, கூடைப்பந்து வீரர்கள் பந்த கரெக்டா கூடையில போடுற மாதிரி மனசுல திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்ணா அவங்களோட நிஜமான ஆட்டம் இம்ப்ரூவ் ஆகுதாம்.
நிஜமாவா?
ஆமா, நிரூபிச்சிருக்காங்க. பைலட்ஸ், கோல்ஃப் பிளேயர்ஸ்னு நிறைய பேர் இதை யூஸ் பண்றாங்க. நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்த, அந்த வெற்றி காட்சிய மனசுல அடிக்கடி ஓட்டி பார்க்கணும்.
ஓகே, ரெண்டாவது வழி.
ரெண்டாவது நாடக உத்திக மாதிரி பாவனை செய்யறது, ரோல் பிளேயிங்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு ஆக்டர் எப்படி ஒரு கேரக்டராவே மாறிடுறாரோ அது மாதிரி நீங்க அடைய விரும்புற அந்த நிலைமையில, அந்த பொசிஷன்ல இப்போவே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி நடந்துக்க முயற்சி செய்யணும். உதயமூர்த்தி சொல்ற மாதிரி ராஜா வேடம் போடுங்கள்.
மனசளவுல ராஜாவா இருந்தா நிஜத்துல அது நடக்குமா?
மனோபாவத்தை மாத்துனா சூழ்நிலை மாறும்னு அவர் நம்புறார். அவர் எழுதுறார், குடிப்பது கூழானாலும் நாம் நமது எண்ணங்களால் அரசனாக உழவ வேண்டும்னு. அந்த ஆட்டிடியூட் முக்கியம்.
சரி, மூணாவது என்ன?
மூணாவது, உங்க சுயபிம்பத்தை, செல்ஃப் இமேஜ பாசிட்டிவா மாத்துங்க. நிறைய சமயம் நம்மள பத்தி நாமளே நெகட்டிவா நினைச்சுக்கிறோம். என்னால முடியாது, எனக்கு ராசி இல்ல, நான் இப்படிதான்.
ஆமா, அது நிறைய பேருக்கு இருக்கு.
அது ஒருவேளை சின்ன வயசுல யாரோ சொன்னதா இருக்கலாம், இல்ல சில தோல்விகளால ஏற்பட்ட தவறான நம்பிக்கையா இருக்கலாம். அத முதல்ல கேள்வி கேளுங்க. உங்க ஸ்டோரிய நீங்களே மாத்தி எழுதுங்க.
முக்கியமா என்ன செய்யணும்?
முக்கியமா நீங்க இதுக்கு முன்னாடி ஜெயிச்ச விஷயங்களை, அது சின்னதா இருந்தாலும் சரி, அடிக்கடி நினைச்சு பாருங்க. அந்த வெற்றி உணர்வை திரும்ப கொண்டு வாங்க. அது புதுசா வர்ற சவால்களை ஃபேஸ் பண்ண ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இதத்தான் உதயமூர்த்தி வெற்றி பாதைன்னு சொல்றார்.
அப்போ இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மாதிரி தெரியுது. இதை கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா, எப்படி செய்யலான்னு?
கண்டிப்பா. ஒரு செயல்முறையா பார்க்கலாம். ஒன்னு, உங்க குறிக்கோள் என்னன்னு தெளிவாக்குங்க. முடிஞ்சா ஒரு பேப்பர்ல எழுதுங்க. சும்மா நல்ல வேலை வேணும்னு இல்லாம, நான் இந்த கம்பெனில இந்த பதவியில இவ்ளோ சம்பளத்துல இருக்கேன்னு நிகழ்காலத்துல தெளிவா எழுதுங்க.
ஓகே, தெளிவா எழுதணும்.
ரெண்டு, அத அடைஞ்சிட்ட மாதிரி மனசுல கற்பனை செய்யுங்க. நிகழ்காலத்துல அந்த ஆபீஸ்ல நீங்க வேலை பார்க்கற மாதிரி, அந்த வீட்ல நீங்க இருக்கிற மாதிரி மனக்கண்ணுல பாருங்க.
விஷுவலைஸ் பண்ணணும்.
மூணு, அந்த வெற்றி உங்களுக்கு என்ன உணர்ச்சியை கொடுக்கும்? சந்தோஷம், திருப்தி, பெருமை. அந்த உணர்ச்சிய, எமோஷனை ஆழமா ஃபீல் பண்ணுங்க. இப்போதே ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா உணர்ச்சிகள் தான் எண்ணத்துக்கு பவர் கொடுக்கும்.
இது முக்கியம்.
நாலு, இது தினமும் செய்யுங்க. குறிப்பா தூங்க போறதுக்கு முன்னாடியும் காலையில எழுந்த உடனேயும் திரும்ப திரும்ப செய்யுங்க. அப்பதான் அது ஆழ் மனசுல பதியும்.
ரெப்பிட்டேஷன்.
அஞ்சு, இப்படி ஆழ் மனசுல பதிஞ்ச ஒரு வலுவான எண்ணம் அதுக்கு தேவையான ஆட்களை, சூழ்நிலைகளை, வாய்ப்புகளை ஒரு காந்த மாதிரி இழுக்கும்.
அப்பதான் நம்ம எப்படி இது தற்செயலா அமைஞ்சதுன்னு ஆச்சரியப்படுவோம்.
ஆமா, ஆனா அதுக்கு பின்னாடி நாம விதைச்ச அந்த எண்ணங்களோட சக்தி வேலை செஞ்சிருக்கும்னு உதயமூர்த்தி சொல்றார்.
இது கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா, பவர்ஃபுல்லா இருக்கு. இந்த கற்பனை, உள்ளுணர்வு, வாய்ப்புகள் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க அவர் சில புக்ஸ் கூட ரெஃபர் பண்றாரு.
ஆஃப் சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷன், வாய்ப்புகள் எப்படி உருவாகுதுன்னு புரிஞ்சுக்க ஜேம்ஸ் ஆலன் எழுதின ஆஸ் அ மேன் திங்கெத் மாதிரியான சில புத்தகங்களை அவர் சொல்றார். இது மாதிரி நிறைய சோர்ஸ்ல இருந்தும் அவரோட சொந்த அனுபவத்தில இருந்தும் எடுத்து நம்ம ஊருக்கேத்த மாதிரி சிம்பிளா கொடுத்ததுதான் இந்த எண்ணங்கள் புத்தகம்.
அப்போ மொத்தத்துல டாக்டர் உதயமூர்த்தி நமக்கு சொல்ற மெசேஜ் என்னன்னா, உங்க எண்ணங்கள் சும்மா இல்ல, அதுங்க உங்க கையில இருக்கிற பவர்ஃபுல் டூல்ஸ். அதுக்கு உருவமும் இருக்கு, சக்தியும் இருக்கு. நம்ம எண்ணங்களை மாத்துறது மூலமா நம்ம பர்சனல் லைஃபை மாத்த முடியும், நம்ம சூழ்நிலையை மாத்த முடியும், ஏன் நம்ம சமுதாயத்தையே கூட மாத்த முடியும்னு அவர் ரொம்ப ஆழமா நம்பினார், இல்லையா?
நிச்சயமா. ஒரு தனி மனுஷனோட சிந்தனை மாறுனா அது எப்படி ஒரு சமூக மாற்றத்துக்கு விதையா இருக்குங்கிறது தான் அவரோட பெரிய விஷனா இருந்துச்சு. அதனால தான் அவர் மக்கள் சக்தி இயக்கம் ஆரம்பிச்சார், நதிநீர் இணைப்பு மாதிரி பெரிய ஐடியாக்களை பத்தி பேசினார். இது நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. உதயமூர்த்தி சொன்ன மாதிரி எண்ணங்கள் நிஜமாவே விதைகள்னா நீங்க, ஆமா நீங்க தான் உங்க மனசுங்கிற தோட்டத்துல தினமும் என்ன விதைகளை விதைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
நம்பிக்கையையும் வளர்ச்சியும் விதைக்கிறீங்களா, இல்ல சந்தேகத்தையும் சோர்வையும் விதைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க தோட்டத்துல என்ன பூக்குதுன்னு. அப்படி ஒவ்வொருத்தரோட எண்ணத்தோட்டமும் நல்லா பூத்தா நம்மள சுத்தி இருக்கிற அந்த உலகம் எப்படி மாறும்? நன்றி.